எப்பயுமே நீங்க வந்து பெற்றவங்க பேச்ச மட்டும் தான் கேட்கணும் மற்ற பேச்சு கேட்க கூடாது பொம்பளை பிள்ளைங்க நான் கடுமையாக சொல்லிக்கிறேன் சமீபத்தில் ஒரு திருநெல்வேலியில் ஒரு பேட்டர் பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு ஒரு காதல் விஷயத்தினால தம்பி குலகாரம் ஆயிட்டான் அப்ப ஜெயிலுக்கு போயிட்டான் இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு தேவையில்லை நீங்க தான் வந்து எங்க குல பெருமை எங்களோட பொக்கிஷம் நீங்க உங்களை பாதுகாக்கிறது தான் எங்களோட வேலை பார்த்து எந்த சமுதாயத்துக்கு நடக்குமா என்னன்னு தெரியல ஒரு பொம்பளை புள்ள பண்ண தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் புரிய வச்சா அப்ப பாரு நீங்க தான் இங்க பொக்கிஷம் ஒட்டுமொத்த சமுதாயத்தை அடையாளம் நீங்க ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் இந்த சமுதாயத்தோட அடையாளம் நீங்க செய்யற சின்ன தப்பு கூட எங்க எங்க எல்லாத்தையும் தலை குடிக்க வைக்கும் அதனால நீ தர நிமிந்து நடக்கணும்னா நீ ஒரு தேவனை கட்டி தர நிமிந்து நட அது வந்து உங்க உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பண்ணி வைப்பாங்க அதுல எந்த மாற்றுக்கருத்த நாய் பேரெல்லாம் பார்க்கவே கூடாது உன் வாழ்க்கை உன் சிங்கத்தி கையில்தான் ஒரு சிங்கத்தோட கையில உங்களை புடிச்சு கொடுப்பாங்க நாய் பெயர் நமக்கு தேவையில்லை நாய் நடி ஊழல் தேவையில்லை நம்ம எப்படி கெத்தோட வாழ்வோம் தேவைன்ற கெத்து மாறாம வாழ்வோம் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதனால இப்ப மூல ரொம்ப யோசிக்கும் உங்களை நம்பி மொபைல் போன் வாங்கி கொடுக்குறாங்க பெத்தவங்களுக்கு விசுவாசம் பாயிரு உன நம்பி காசு போட்டு வாங்கி கொடுக்குறாங்களா இன்னைக்கு அதுல தப்பே பண்ணக்கூடாது பெத்தவங்களுக்கு தான் நம்ம விசுவாசமா இருக்கணும் அவங்க தான் நம்ம வாழ்க்கை உங்களை ஆயிரம் பசங்களுக்கு பேர் தான் உங்க வாழ்க்கையுமே பெத்தவங்க தான் முடிவு பண்ணி

இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற வச்சோம்னாலே நாளைக்கு காலம் தேவமா இருக்குதான் அதுல பார்த்துக்கிறதே கிடையாது வாய்ப்பளித்தவர்கள் நன்றி உங்களா சந்தித்து ரொம்ப மகிழ்ச்சி நன்றி வணக்கம் நன்றி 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 செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க